வணக்கம் தோழர்களே. வாயை விட்டு வசமா சிக்கி வாங்கப்பட்டு அசிங்கப்பட்டு ஆட்டோல ஏறி இருக்கிறாங்க அக்கா தமிழிசை. முன்னாடி எல்லாம் அக்கா தமிழிசை கிட்ட ஒரு இன்னசென்ஸ் இருக்குங்க. ஆனா இப்போ தன்னைத்தானே பெரிய மேதாவியா நினைச்சுக்கிட்டு தத்து பித்துன்னு எதையாவது ஒளறி பொட்டேர் பொட்டேர்னு பொடனி அடி வாங்குறதா அக்காவுடைய முழு நேர வேலையா இருக்கு. பேசாம ஆளுநரா உட்காந்துட்டு போயிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இப்ப தெரு தெருவா அடி வாங்கிட்டு இருக்கு நம்ம அக்கா. என்ன பண்றதுங்க, அக்கானாலும் அடிக்கிற இடத்துல அடிக்க தானே செய்யணும். அதோட தேர்தல் ஆணையம் யோக்கிய மாதிரியும், தேர்தல் ஆணையம் தனி அமைப்பு மாதிரியும், தேர்தல்ல எந்த பிரச்சனையும் நடக்காத மாதிரியும் வாயை விட்டு வசமா சிக்கிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம சம்பவம் பண்ணணும்ல. என்ன நடந்துச்சுன்னா, தூத்துக்குடியில நம்ம அக்கா பிரஸ் மீட்டு சந்திச்சிருக்கிறாங்க. பிரஸ் மீட்ல பயங்கரமா வெளுத்ததா அதான் நினைச்சுக்கிறது, நினைச்சுக்கிட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க அக்கா தமிழிசை. அதுல ராகுல் காந்தி இன்றைக்கு போராட்டம் பண்ணி கைது செய்யப்பட்டார் இல்லையா, அதை பற்றி ஒரு கேள்வி கேட்ட உடனே அக்கா என்ன பதில் சொல்றாங்க, எது கைது பண்ணாங்க? பொய் சொன்னதுக்கு தான் கைது பண்ணாங்க, பொய் சொன்னதுக்கு தான் கைது பண்ணாங்க. தடையை மீறி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, பர்மிஷன் இல்லாம ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அதனால கைது செய்யப்பட்டாங்க. ஏதோ பெரிய தேச தியாகி மாதிரியும் தியாகிய கைது பண்ண மாதிரியும் ஒரு பில்டப் பண்றீங்க பாரு அப்படின்ற மாதிரி அக்கா கேட்டிருந்தாங்க. இவங்க பர்மிஷன் இல்லாம போராட்டம் நடத்தினாலும் கைது பண்ணாங்களாம், அதுக்கு தியாகிகள் மாதிரி இவங்க சீன் போடுறாங்களாம். இன்னொரு பக்கம் பார்த்தா பொய் சொன்னதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்களாம். அக்கா கொஞ்சம் அந்த பக்கம் பாருங்க,
ஆக இது என்ன அடக்குமுறையா? தீவிரவாதியா நாங்கெல்லாம்?
பாத்தீங்கல்ல, இது வேற எங்க நடக்கலங்க, தமிழ்நாட்டுல தான் நடந்துச்சு. அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் மீதான பாலியல் சுரண்டலுக்கு எதிராக அக்கா நடத்துற போராட்டம். அக்கா அதுல உருண்ட உருளும் பிறண்ட பெரலும் ஊருக்கே தெரியும். அதுல காவல்துறை கைது செஞ்சுட்டாங்க. ஏன்னா அக்கா பர்மிஷன் வாங்கிட்டு போராட்டம் நடத்தல. காவல்துறை கைது செஞ்ச உடனே இது என்ன அதிகாரமா, நாங்கள் என்ன தீவிரவாதிகளா அப்படின்னு கேட்டாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க. ஏக்கா நீங்க மட்டும் போராட்டம் பண்ணா அது பயங்கர தியாகிகள் செய்யற போராட்டம், நீங்க போராட்டம் பண்ணா அது மகத்தான என்ன அது? ஒரு நாட்டுல நடக்கிற எலெக்ஷன்லயே இத்தனை பெரிய ஊழலை செஞ்சு உள்ளடித்தனத்தை செஞ்சு உள்ள மாட்டிக்கிட்டு வம்பா சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கு தேர்தல் ஆணையமும் மோடி கூட்டமும். அதுல கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அதுக்கு சொம்படிக்கிறது பிரச்சனை இல்லை. அவர் கைது செய்யப்பட்டவுடனே 300 எம்பிக்கள் அவரோட சேர்ந்து கைதாயிருக்கிறாங்க. 300 எம்பிக்கள், 300க்கு மேற்பட்ட எம்பிக்கள் பேரணியில கலந்துருக்கிறாங்க, அரசு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த எம்பிக்களும் களத்துல நின்னு ஆளுகிற பாஜகவுக்கும் மோடிக்கும் எதிராக களமாடிட்டு இருக்கிறாங்க. இது என்ன தேச தியாகியா அப்படின்னா, நீங்க என்ன தேச தியாகியா? நீங்க என்ன பெரியசா இது பண்ணிட்டீங்களா?
போங்கக்கா. அதுல அக்கா அப்பெல்லாம் ஒரு ட்விட்டெல்லாம் போட்டாங்க, அமைதியா ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்களை அராஜகம் செய்து கைது செய்யலாமா? உங்களுக்கு வந்தா ரத்தம், ஊரானுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஏங்கா ராகுல் காந்தி சொன்னது எல்லாமே பொய்யா? தொடக்கத்துல இருந்தே ராகுல் காந்தி பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாராம். ஏக்கா இவ்வளோ பெரிய சாக்கு மூட்டையில ஆதாரத்தை அள்ளிட்டு வந்து வச்சுக்கிட்டு சொன்ன இடத்துல பூரா பத்திரிகைக்காரங்க போய் தேடி கண்டுபிடிச்சு உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இங்கே மகாதேவபுரா, அதாவது பெங்களூரு சென்ட்ரல் பெங்களூருனுடைய தொகுதி, மத்திய தொகுதி, அந்த தொகுதியில மகாதேவபுராவில் போய் நேரடியாகவே போய் அந்த 35ஆம் நம்பர் வீட்டுல 60 பேர் இருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வந்தாச்சு. 5 பேர் கூட இல்லை. அத்தனையும் வெளியூர்காரங்க, வேற மாநிலத்துக்காரங்க. இங்க ஓட்டே போறதுக்கு வேலை இல்லை அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது கூச்ச நாச்சம் இல்லாம சிக்கிக்கிட்ட பிறகும் சிறகடிக்க கூடாதுலக்கா, கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அது இல்லாம அக்கா சொல்றாங்க, தேஜஸ்வி யாதவ் பாத்தீங்களா எனக்கு ஓட்டை புடிங்கிட்டாங்கன்னு சொன்னாரு, 2 ஓட்டர் கார்டு வச்சிருக்காரு. ஏக்கா அதெல்லாம் நீங்க கிளப்பி விட்டதுங்கக்கா. அவருடைய ஓட்டர் கார்டு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு, அவருடைய கார்டு நீக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்ச பிறகு அவர் வேற இடத்துல ஒரு ஓட்டு வச்சிருக்கலாம்ல அப்படின்னு நீங்களா கிளப்பி விட்டது. அது நிரூபிக்கப்பட்ட உண்மை இல்ல, உங்க வாட்ஸ்அப்ல வந்த வதந்தி. முதல்ல அதை ஞாபகம் வைங்க. அக்கா சொல்றாங்க, பீகார்ல ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் தாக்கல் பண்ண பிறகு 10 நாள் சும்மா இருந்துட்டு இன்னைக்கு என்ன வந்து இது பண்றீங்க? போன ஆகஸ்ட் 1ஆம் தேதி தாக்கல் பண்ணாங்களாம். நாங்க ஒரு மாசமா தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே சண்டையை கட்டிட்டு தான் இருக்கிறோம். ஏராளமான பேர் செத்து போனேன்னு சொன்னீங்க, செத்தாலு பூரா உயிரோட உட்காந்துருக்கு. உழைக்கிற மக்கள்கிட்ட அப்புறம் லேபர் கார்டை கூட நாங்க வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு நீங்க பிறப்பு சான்றிதழும் நீங்க ஊர் சான்றிதழும் இடச்சான்றிதழும் கேட்டீங்க. அதை கொடுக்க முடியாம பல பேர் ஓட்டே இல்லாம போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில கூச்ச நாச்சம் இல்லாம 10 நாள் கழிச்சு வந்து கேட்கிறோமா? நாங்க தொடக்கத்துல இருந்தே 2 மாசமா கத்திக்கிட்டு கிடக்குறோம், 2 மாசமா கதறிட்டு கிடக்குறோம், 2 மாசமா கோர்ட்ல போய் போராடிக்கிட்டு இருக்கிறோம். சும்மா உட்காந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்குல்லக்கா. முட்டூன்னு அரசியல் தெரிஞ்சா பேசுங்க, வந்து இப்படி மொத்தமா சிக்கி சீரழியாதீங்க. அக்காவுக்கு அந்த வீடியோலாம் போட்டு காட்டணும் போல இருக்கு. 65 லட்சம் பேரை நீக்கினதா நாங்க சொல்லலக்கா, தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. 65 லட்சம் பேரு நீக்கினதா, அதுல 25-30 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்களாம். வா என்னையா அது? இதெல்லாம் பரவாயில்லங்கக்கா. பீகார்ல தேர்தல் ஆணையத்தோடு இணைந்து செயல்பட்ட தன்னார்வலர்கள் ஒரு ரூம்ல உட்காந்து கரெக்ட் பண்ணாங்களே, அதெல்லாம் வீடியோவோட மக்களுக்கு போட்டாச்சுங்கக்கா. இன்னைக்கு மக்கள் எல்லாம் தெரு தெருவா எனக்கு ஓட்டு இல்லை உனக்கு ஓட்டு இல்லைன்னு வீடியோ பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கக்கா. என்ன ராகுல் காந்தி சொல்வதெல்லாம் பொய், நாங்க சொன்னா மட்டும்தான் ஒரிஜினல் உண்மை. என்ன தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தனி அமைப்புங்க.
அவங்களுக்கும் ஆளுங்கட்சிக்கும் என்னங்க சம்பந்தம்? ஆளுங்கட்சியா இருக்கிற பாஜக எதுக்குங்க விளக்கம் சொல்லணும்? தேர்தல் ஆணையம் தனி அமைப்புங்க. அடேங்கப்பா, அக்கா உட்காந்து யோசிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க, தேர்தல் ஆணையம் தனி அமைப்புன்னு. சரிங்கக்கா, ஒரு தனி அமைப்பினுடைய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எதுக்கு சட்ட திருத்தம் பண்ணீங்க? அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சியா இருக்கிற பிரதமர், இந்த 3 பேர் சேர்ந்து தானே தலைமை தேர்தல் அதிகாரிய ஆணையரை தேர்ந்தெடுப்பாங்க. எதுக்காக நீங்க யோக்கியம்னா சட்டத்தை திருத்தி ஒரு பிரதமர், அவர் கூட இருக்கிற அமைச்சர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர், மெஜாரிட்டியா நீங்க இருப்பீங்க. அது வழக்கே இன்னைக்கு கோர்ட்ல கிடக்கு. தேர்தல் ஆணையர் அருண் கோயல் எதுக்காக பாதியில ரிசைன் பண்ணிட்டு துண்டக்கானா துணியக்கானான்னு பின்னங்கால் படரில் அடிக்க ஓடினாரு? அப்படி ஓட விட்டது யாரு? 2 மணி நேரத்துல சைன் பண்ணி ஓகே சொன்னது யாரு? நீங்க போயிட்டு வரலாம்னது யாரு? கீழே இருந்த ஒருத்தரை தூக்கி தேர்தல் ஆணையரா போட்டது யாரு? நீங்க தானே. இதுக்கு பின்னாடிலாம் உங்க அரசியல் இல்லைன்னு நம்ப சொல்றீங்களா? சரி, நீங்க யோக்கியம் தானே. மகாராஷ்டிரா தேர்தல்ல உள்ளடி வேலை நடந்திருக்குன்னு கோர்ட்ல கேஸ் போடுறோம். 1 மணி நேரத்துல எப்படியா 75 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னு நாங்க கேஸ் போட்டிருக்கோம். தேர்தல் ஆணையகிட்ட இந்த ஓட்டு போடும்போது பதிவு செய்யப்பட்ட வீடியோ கேட்டாங்க, அது கிடைக்கல. ஏன் அந்த விவிபேடு அந்த நம்ம போட்டோடனே ஒரு பேப்பர்ல வந்து விழுமுல நம்ம போட்ட சின்னம், அதவாதி எண்ணுவோம், ஏன் அதை குடியான்னு கேட்டப்ப கொடுக்க மாட்டோம். நீங்க எதையுமே கொடுக்கலையா? அப்பட்டமா பாஜகவினுடைய கிளையாகத்தானே இந்த தேர்தல் ஆணையம் செயல்பட்டுச்சு. இப்பயும் நாங்க என்ன கேக்குறோம், வாசிக்கும்படியான மெட்டீரியலா தேர்தல் ஆணையம் அப்லோட் பண்ணு. நீ ஏன் அதை வந்து போட்டோ காப்பி எடுத்து அப்லோட் பண்ற? அப்ப என்ன உள்ளடி வேலை பார்த்திருக்க, என்ன திருட்டுத்தனம் பண்ணிருக்க, என்ன மொல்ல மாதிரித்தனம் பண்ணிருக்க என்ற கேள்வி தானே வருது. சரிங்க, நீங்க யோகியம் தானே. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? பீகார் தேர்தல்ல இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கிறதுல 65 லட்சம் பேரை நீக்கிருக்கேன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிச்சுல, அந்த 65 லட்சம் பேருடைய பட்டியலை கொடுங்க, என்ன காரணத்துக்காக நீக்கினீங்கன்னு சொல்லுங்கன்னா, தேர்தல் ஆணையம் முந்தா நாள் போய் உட்கார்ந்துகிட்டு நாங்க நீக்கினதுக்கான காரணத்தை சொல்ல மாட்டோம், அந்த 65 லட்சம் பேருடைய பட்டியலை தர மாட்டோம் அப்படின்னு கூச்ச நாச்சல்லாம சொல்லுதே. இதுக்கு பேரு தானே திருட்டுத்தனம். ஓட்டிங் மெஷின் தப்பா இருக்கு, ஓட்டிங் மெஷின் தப்பா இருந்தா திமுக எப்படி ஜெயிச்சிருக்கும்? பா, அறிவான கேள்விக்கா. இங்க பாஜக ஜெயிக்கிற மாதிரி நீங்க ஜோடனை பண்ணீங்கன்னா சங்குல மிதி வாங்கியிருப்பீங்க. ஏன்னா இங்க நீங்க ஜெயிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுதான் இங்கேயும் நீங்க பல உள்ளடி வேலையை பார்த்தீங்க. நேத்தே வீடியோல நாங்க விளக்கமா சொல்லிட்டோம், வாய்ப்பு இருந்தா அக்கா போய் அதை பாருங்க. நீங்க இங்க உள்ளடி வேலை பார்க்கலன்னா சொல்றீங்க, பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. நாங்க தான் அடிச்சு ஓட விட்டு நாங்க சரிப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அண்ணாமலையே சொல்லியிருக்காப்லையே 1 லட்சம் வாக்காளர்களை காணவில்லைன்னு. வாக்காளர்களை காணோம்னா தேர்தல் ஆணையம் தானே பொறுப்பு, வந்து சொல்லு. இன்னொன்னு சொல்லவாங்கா, 2024 தேர்தல்ல ரேபரேலி தொகுதி, அதாவது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி போட்டியிட்ட தொகுதி, அந்த தொகுதியில 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு இவிஎம் மெஷினே ஒர்க் ஆகலன்னு போட்டு வச்சிருந்தீங்களே. 3 மணி நேரத்துக்கு மேல பல வாக்குச்சாவடிகள்ல ஓட்டுப்பதிவே நடக்கலையே. சரி, உத்தரப்பிரதேசத்துல என்ன பண்ணீங்க? இஸ்லாமியர்களை ஓட்டு போட விட மாட்டேன்ட்டீங்க. இஸ்லாமியர்களுடைய வீடுகளை சுத்தி போலீஸ் நிப்பாட்டி துப்பாக்கி முறையில மிரட்டுனீங்க பாருங்க.
इन्होंने लठ बजा दिया सब पे, औरतों पे।
அதோடக்கா ஒரே நேரத்துல நான் 8 ஓட்டு போட்டேன் அப்படின்னு ஒரு பெருசு சொல்லியிருக்கு. அராம்போட் பாண்டேன்ற ஒரு பெருசு ஒரே நேரத்துல மாணிக்கஞ்ச் அப்படின்ற ஒரு தொகுதியில 6 ஓட்டு போட்டிருக்குக்கா. பத்திரிகையாளர் கேக்குறாங்க, கூச்ச நாச்சம் இல்லாம பயம்பத்து இல்லாம அப்படியே ஆமா நான் போட்டேன்னு பெருமையா சொல்லிட்டு போகுது அந்த பெருசு. பாருங்க.
हाँ, अरे बहुत बढ़िया स्टाफ है, कम से 6 वोट हम अकेले डाले हैं।
एकदम भाजपा। 6 वोट अकेले?
हाँ, अकेले डाले हैं।
आप अकेले 6 वोट डाले?
6 डाल दिए।
क्या नाम बाबा अपना?
हाँ, राम भोर पांडे।
हाँ, 6 वोट अकेले मार दिए?
हाँ, अकेले मार दिए।
भाजपा का?
भाजपा का।
कब मारे?
सवेरे।
हाँ, अकेले 6 वोट मारे?
हाँ, अकेले।
अकेले दादा आप 6 वोट मारे?
मार दिए। हाँ।
कौन से बूथ पे?
ये बूथ है
अमानीगंज।
हाँ, मानीगंज कावा वहीं पर, हाँ वहीं डाले हैं।
रायपट्टी?
हाँ, रायपट्टी का है।
रायपट्टी पे 6 वोट फर्जी मार दिए।
मारी ना, हमारे हिंदू है ना, हम मुसलमान को दे जा, हिंदू को दे।
இவ்வளவையும் பண்ணிட்டு அக்கா கேக்குறாங்க, ஏன் தேர்தல் ஆணையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? எத்தனை கம்ப்ளைண்ட் கொடுக்கறது? எம்பிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுங்க? தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் நடந்த உள்ளடி வேலைகளை நாம எடுத்து சொல்லி அவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். இடைத்தேர்தலில் கூட அவ்வளவு கேடுகட்ட செயல்லாம் நடந்துச்சு. அதை எடுத்து சொல்லி நம்ம பல கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துட்டோம். எந்த கம்ப்ளைண்ட்ஸாலும் விசாரிக்கப்பட்டதா? தீர்வு சொல்லப்பட்டதா? ஒன்னும் நடக்கலைங்க. தேர்தல் ஆணையத்திற்கு மோடினா தான் பதபதைக்கும், எதிர்கட்சிகள்லாம் வேடிக்கை பார்க்கும். அதுல அக்கா சொன்னாங்க, ஏன் தெரியுமா தமிழ்நாட்டுல முதலீடுகள்லாம் குவியுது, மோடி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை வளர்த்து விட்டாராம். ஏது 52 குடும்பத்துடைய பொருளாதாரத்தை வளர்த்து விட்டது இந்தியா பொருளாதாரமா? அதானி அம்பானி குடும்பத்தை வளர்த்தா அது இந்தியாவை வளர்க்குறதுன்னு அர்த்தமா? என்னாக்கா அது? 47 கோடி பேரு ராத்திரி சோறு இல்லாம கிடக்குறாங்க இந்தியால. வறுமை கோட்டு கீழே தள்ளப்பட்டிருக்காங்கக்கா. வரி கட்டிட்டு இருந்த பல பேரும் GST வந்த பிறகு மொத்தமா கம்பெனி இழுத்து மூடிட்டு ஓடிட்டாங்கக்கா. என்ன பொருளாதாரத்துல அறுத்து தள்ளிட்டீங்க? பணக்காரன் பணக்காரனானா ஏழை இல்லாம போனான், அப்படித்தான் உங்க பொருளாதாரம். அதுல தமிழ்நாட்டுக்கு வந்த முதலீடுகள்லாம் எங்களால தான் வந்துச்சு, பிரைம் மினிஸ்டர் மோடியால வந்துருச்சுன்ற உருட்டுறதெல்லாம் இங்க நிப்பாட்டுங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல நிறுவனங்களை, தொழிற்சாலைகளை வேற மாநிலங்கள் கொண்டு போனா அயோக்கியர்கள் நீங்க. வேதாந்தா ஃபாக்ஸ்கான் ஒரு செமிகண்டக்டர் நிறுவனத்தை இங்க ஆரம்பிக்கிறதா இருந்தது, அதை மகாராஷ்டிராவுக்கு தள்ளி விட்டீங்க. ஃபாக்ஸ்கான்லயே ஆப்பிள் போனுக்கான சப்ளை ஒரு நிறுவனத்தை இங்க ஆரம்பிக்கணும்னு பார்த்தாங்க, ஒரு பிளான்ட் இங்க ஆரம்பிக்கணும்னு பார்த்தாங்க, அதையும் தள்ளி விட்டீங்க குஜராத்துக்கு. ஃபாக்ஸ்கான் வந்து ஐபோன் பள்ளி திட்டம்னு ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டுல கோவையில கொண்டு வர பார்த்தாங்க, அதையும் கர்நாடகத்துக்கு தள்ளி விட்டீங்க. யூஎஸ் செமிகண்டக்டர்னு ஒரு ஆலை, யூஎஸ் உடைய ஒரு நிறுவனம் இங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஆலை அமைக்கணும்னு சொல்லி அமைச்சர்களோடெல்லாம் பேசி பேச்சுவார்த்தை முடிஞ்சு ஒப்பந்தம் போற தருவாய்க்கு நீங்க அதை எங்க மாட்டி விட்டீங்க? குஜராத் பக்கம் தள்ளி விட்டீங்க. ஞாபகம் இருக்குங்களா? கியா, அப்புறம் ஸ்டாரு, இசுசுன்ற நிறுவனம் எல்லாத்தையும் ஆந்திரா பக்கம் தள்ளி விட்டீங்க. எல்லாத்தையும் போராடி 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 எங்களுக்கான நிதியை நாங்க பெற்றிருக்கோம். எங்களுக்கான நிறுவனங்களை நாங்க அழைத்து ஒரு பெரிய முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி அதன் மூலமா தமிழ்நாடு அமைதியான நாடு, அமைதியான மாநிலம் என்பதால் இங்கே நிறைய நிறுவனங்கள் வருது. ஏதோ மோடி கை காட்டி விட்டதுனால வந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டுனீங்க பாருங்க. படிக்காத மக்குப்பையில தெருவில் அலைஞ்சிட்டு திரிவாங்க பாருங்க, கை நாட்டா அவங்க கிட்ட போய் வச்சுக்கோங்க, இங்க வச்சுக்காதீங்க. எங்களுக்கு உங்களை தாண்டி அரசியல் தெரியும். உங்களை மாதிரி அரை வேக்காடுகள் பேசுறதை நிறுத்துங்க.